இந்த எசேக்கியா ராஜா 25 வயது. அவன் வளர்ந்த சூழ்நிலை விக்கிரகங்களுக்கு பின்பாக போன அவனுடைய தகப்பனார், மற்ற பிள்ளைகளிலே நெருப்புல எரிச்ச ஒரு தகப்பனார். அவனுக்கு சுத்தீரம் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஆண்டவரை தேடுகின்ற ரெஃபரன்ஸ் பாயிண்ட் இல்ல. ஆனால் இவன் ஆண்டவரை தேடுகிறவனாக இருக்கிறான். அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையாக செய்தான். உன்னை சுத்தீரம் சரியான ரோல் மாடல்கள் இல்லை என்றாலும் நீ யாரை பின்பற்ற வேண்டும் என்பதை நீ எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான். அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு அற்புதமான ஊழியக்காரர்கள் அநேகர் இருக்கிறார்கள், நல்ல பிரசங்கங்கள் பிரசங்கம் பண்ணக்கூடிய தேவ மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஜனங்களுக்கு ஏன் ஒரு விதமான காரியங்கள் பிடிக்குது? வசனம் சொல்லுது, ஜனங்கள் தற்பிரியராகவும் தங்கள் காதுகளுக்கு ஏற்ற பிரசங்கியார்களை அவங்க தேர்ந்தெடுத்துப்பாங்க. ஆனா 25 வயசு எசேக்கியா என்ன சொல்றான்? நான் எங்க அப்பன மாதிரி இருக்க மாட்டேன், எனக்கு முன்னால ஒரு ராஜா இருந்திருக்கான், அவன் தேவனை தேடின ராஜாவாக இருந்திருக்கிறான். நான் தாவீதை போல என்னுடைய இருதயத்தை பழைய காரியங்களோட, என்னை சுத்திலும் இருக்கிறவன் மோசமாக இருந்தாலும் சரி, என் காசுக்காக ஊழியம் செய்கிறவனாக இருந்தாலும் சரி, பாவம், என்டர்டைன்மெண்ட் எல்லாம் என்னுடைய வேல்யூ சிஸ்டம் சுத்திரம் இருக்கிறது எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரியா, நான் என் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்வேன். ஒரு 50 வயசு ஆள் எடுத்த தீர்மானம் இல்லை, 25 வயசு பையன் அவன் வந்த முதல் நாளே ஆண்டவருடைய காரியத்தை பார்க்க ஆரம்பித்திருக்கிறான். என் அருமை தேவ ஊழியக்காரனே, உனக்கு சுத்தீர நிறைய மாடல் இருக்கும். பழைக்கிற்காக ஊழியம் செய்கிறவர்கள் இருப்பார்கள், அழைப்பிற்காக ஊழியம் செய்கிறவர்கள் இருப்பார்கள். யாரை பின்தொடர போகிறாய் என்பது உன்னுடைய தீர்மானம். அதை நீ புரிந்து கொண்டால் ஆண்டவர் உன்னிடத்தில் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்து கொண்டு போய் கொண்டே இருக்கலாம். இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, ஒருத்தன் பாப்புலர் ஆயிட்டானா, அவன் ஏதாச்சும் பண்ணிட்டானா, அதனுடைய சக்சஸ் ஃபார்முலா எப்படி, அதையே நானும் பண்ணணும். கர்த்தருடைய கரம் உன் மேல இருக்காதையா. ஆண்டவர் உன்னை என்ன பண்ண சொல்றாரோ அதை பண்றதுக்கு ரெடியா இரு. பிலிப்பை வைத்து சமாரியா பட்டணத்துல பெரிய அதிசயத்தை செய்கிறார். உடனே நம்ம என்ன பண்ணிருப்போம், இன்னொரு ஒரு பெரிய பட்டணத்துக்கு டேட் கொடுத்திருப்போம். ஆனா ஆண்டவர் அவனை அதை அழைக்கவில்லை, இன்னொரு ஒரு தனிப்பட்ட நபரை பார்க்க அழைத்தார். அதுதான் அழைப்பு. நீ சுற்றிலும் இருக்கக்கூடிய காம்ப்ரமைஸ் பண்றவனை பார்க்காத, கர்த்தரை பார்த்து செயல்படு. ஹல்லேலூயா. இந்த எசேக்கியா 25 வயதான், ஆனால் அவனுடைய ஆவிக்குரிய முதிர்ச்சியை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன்.